வணக்கம், இது ஐபிசி தமிழின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
அனுரவின் பாதுகாப்பை வலியுறுத்தும் ஞானசார தேரர், கட்சிக்குள் தற்கொலை போராளிகள் ஊடுருவியுள்ளதாகவும் தகவல். அனுரவின் வரவு செலவு திட்டத்தை வரவேற்ற தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர், தமிழ் கட்சிகளின் விமர்சனத்திற்கு மத்தியில் கருத்து. நீதிமன்றில் முன்னிலையாகுமாறு மைத்திரிக்கு அழைப்பு, இழப்பீட்டை செலுத்த தவறியதாக குற்றச்சாட்டு. உள்ளூராட்சி தேர்தலில் வாக்களிக்க அதிகளவான வாக்காளர்கள் தகுதி, தேர்தல் ஆணையம் தெரிவிப்பு. வாகன ஏற்றுமதி தொடர்பில் பரவும் உண்மைக்கு புறம்பான தகவல்கள், வாகன இறக்குமதியாளர்கள் சங்கம். பிலிப்பைன்ஸ் முன்னாள் ஜனாதிபதி ரோட்ரிகோ கைது, வரலாற்று தருணம் என்கிறது மனித உரிமைகளுக்கான சர்வதேச கூட்டணி.
இனி விரிவான செய்திகள். தேசிய மக்கள் சக்தி கட்சிக்குள் தற்கொலை போராளிகள் ஊடுருவியுள்ளதாக பொதுபல சேனா இயக்கத்தின் பொதுச் செயலாளர் கலகொட அத்தே ஞானசார தேரர் தெரிவித்துள்ளார். குறித்த விடயம் தொடர்பிலான ஆதாரங்கள் தம்மிடம் உள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார்.
தற்கொலை போராளிகளை கொண்ட கடும் போக்குவாத தரப்புகள் தற்போதைய அரசாங்கத்துடனும் இணைந்து கொண்டுள்ளதாக பொதுபல சேனா இயக்கத்தின் பொதுச் செயலாளர் கலகொடை அத்தே ஞானசார தேரர் தெரிவித்துள்ளார். இஸ்லாமிய கடும் போக்குவாத அமைப்பான இந்த அமைப்பிடமிருந்து பாதுகாப்பாக இருக்குமாறும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிடம் அவர் கோரிக்கை விடுத்துள்ளார். இந்த கடும்போக்குவாத இயக்கம் தேசிய மக்கள் சக்தியில் இணைந்து கொண்டமையை நிரூபணம் செய்யும் துண்டு பிரசுரம் மற்றும் புகைப்படம் ஒன்றையும் கலேகொடை அத்தே ஞானசார தேரர் காண்பித்துள்ளார். கடும்போக்குவாத தலைவர்கள் ஜனாதிபதி அனுரகுமாரவுடன் இணைந்து கொண்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். நாட்டின் புலனாய்வு பிரிவு தொடர்பான பாரியளவிலான பலவீனமான நிலைமை காணப்படுகின்றது எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். தலதா மாளிகையில் புனித பொருட்கள் காட்சிப்படுத்தப்பட உள்ள நிலையில் பௌத்த மக்களை இலக்கு வைத்து தாக்குதல் நடத்தப்படக்கூடிய அபாயம் காணப்படுவதாகவும் அவர் எச்சரிக்கை விடுத்துள்ளார். இந்த நாட்டில் இனவாதம் மற்றும் மதவாதங்களுக்கு இடமளிக்கப்படக்கூடாது எனவும் அவர் தெரிவித்துள்ளார்.
Sri Lanka ஜனாதிபதியினால் சமர்ப்பிக்கப்பட்ட வரவு செலவு திட்டத்தை வரவேற்பதாக தமிழரசு கட்சியின் உறுப்பினர் பான சத்தியலிங்கம் குறிப்பிட்டுள்ளார். டிஜிட்டல் எனப்படும் எண்ணியல் மயமாக்கலுக்கு கொடுத்துள்ள முக்கியத்துவத்தை வரவேற்பதாகவும் அவர் Sri Lanka நாடாளுமன்றத்தில் குறிப்பிட்டுள்ளார்.
என்னை பொறுத்தவரையிலே விரலுக்கு ஏற்றதுதான் வீக்கம், விரலுக்கு ஏற்றதுதான் வீக்கம். எங்களுடைய நாட்டின் பொருளாதாரம் இப்போது இருக்கின்ற பொருளாதாரத்தை வைத்துக்கொண்டு how best we can do, அதுதான் மிகவும் முக்கியமானது. நான் நினைக்கிறேன் அப்படி ஒரு பாதீடை அல்லது வரவு செலவு திட்டத்தை நீங்கள் முயற்சி செய்திருக்கிறீர்கள். இதிலிருந்து இது முதலாவது பாதீடு அல்ல வரவு செலவு திட்டம், இதிலிருந்து முன்னோக்கி செல்ல வேண்டும். நாங்கள் எங்களுடைய மைண்டில் நிறைய குளோரிஃபைங் நிறைய திட்டங்கள் இருக்கலாம். எங்கட பல யூடியூப்பை பார்த்திருப்போம், வாசிச்சிருப்போம், வெளிநாடுகளுக்கு போயிருப்போம், நிறைய ஐடியாஸ் இருக்குது எங்கள்கிட்ட. ஆனால் எங்களுடைய நாட்டின் பொருளாதாரம் இந்த ஐடியாஸ் எல்லாத்தையும் நடைமுறைப்படுத்துவதற்கு இந்த எழுபத்தைந்து வருடம் மோசமான ஒரு பொருளாதார வழிகாட்டலுக்கு போன நாடு அதை உடனடியாக செய்ய முடியாதுன்றதை எல்லாரும் ஏற்றுக்கொள்ள வேண்டிய விஷயம். ஆனால் எங்கள்கிட்ட இருக்கிற ரிசோர்ஸை எவ்வளவு சிக்கனமாக வீண்விரையும் இல்லாமல் நாங்கள் இந்த நாட்டை கட்டியெழுப்புவதற்கு பயன்படுத்தலாம் என்று எண்ணும் போது அதுக்கு digitalisation is very important.
Royal Park கொள்ளை வழக்கில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு வழங்கப்பட்ட இழப்பீட்டை செலுத்த தவறியதற்கான காரணத்தை கூறுமாறு Sri Lanka வின் முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனவுக்கு உச்சநீதிமன்றம் இன்று அறிவித்தல் அனுப்பியுள்ளது.
ரோயல் பார்க் கொலை வழக்கில் மரண தண்டனை விதிக்கப்பட்ட ஜூட் ஸ்டமந்த ஜே மகாவுக்கு வழங்கப்பட்ட ஜனாதிபதி மன்னிப்பு இடைநிறுத்தப்பட்டதை தொடர்ந்து பாதிக்கப்பட்ட தரப்பிற்கு ஒரு மில்லியன் ரூபாய் இழப்பீடு வழங்க வேண்டும் என்று நீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தது. இந்த மனு இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது மனுதாரர் சார்பில் முன்னிலையான ஜனாதிபதி சட்டத்தரணி சஞ்சீவ ஜெயவர்தன மைத்திரிபால சிறிசேன இன்று வரை அந்த தொகையை செலுத்தவில்லை என்று தெரிவித்துள்ளார். எனினும் இன்றைய வழக்கில் மைத்திரிபால சிறிசேனவோ அல்லது அவர் சார்பான சட்டத்தரணி எவருமோ நீதிமன்றில் முன்னிலையாகவில்லை. இந்த நிலையில் அவருக்கு தண்டனை வழங்காமல் இருப்பதற்கான காரணத்தை ஏப்ரல் இருபத்தி ஒன்பதாம் தேதி நீதிமன்றில் முன்னிலையாகி சமர்ப்பிக்குமாறு முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேனவிற்கு உச்ச நீதிமன்றம் அறிவித்துள்ளது.
யாழ்ப்பாணம் சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையில் பணிபுரியும் வைத்தியர் ஒருவர் தனது செல்வாக்கை பயன்படுத்தி இடமாற்றம் செய்யப்படாது தொடர்ந்து பணியாற்றுவதாக யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா தெரிவித்துள்ளார். குறித்த வைத்தியருக்கு இடமாற்றம் வழங்குவது தொடர்பில் தகுந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என Sri Lanka நாடாளுமன்றத்தில் ராமநாதன் அர்ஜுனா கோரியுள்ளார்.
சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையிலே ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு வைத்தியர் கன்சல்ட் ஆக்டிங் கன்சல்டன்ட் ஒருவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு எஸ்ஆர் லிஸ்டிலே கஸ்தூரி தங்கராஜா எனப்படுகின்ற வைத்தியர் அவர் அவருடைய அனுமதி வழங்கப்பட்டு அதன் பின்னர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு அந்த வைத்தியசாலையிலே நான் எம்எஸ் ஆக இருக்கும்போது அவருடைய இடமாற்றம் எங்களுடைய director general health services Asela Gunawardena சாருடைய கடிதத்தின் அடிப்படையிலே நான் அவருடைய இடமாற்றத்தை செய்திருந்தேன். ஆனால் அவருடைய சகோதரர் ஜிஎம்ஓஏ எனப்படுகின்ற இப்போது ஆண்டுக்கும் பிரச்சனையாக இருக்கின்ற ஒரு ஒரு தொழிற்சங்கத்தினுடைய கன்சல்டன்ட் கன்சல்டன்ட் டிரான்ஸ்போர்ட்டினுடைய நொதர்ன் ப்ரொவின்ஸ் மெம்பர், அதன் காரணமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு அடி அடிக்கப்பட்ட கடிதத்துக்கும் அவர் டிரான்ஸ்பர் பண்ணப்படவில்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு நான் அடித்த கடிதத்துக்கும் டிரான்ஸ்பர் பண்ணப்படவில்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தற்போது கூட director general health service Asela Gunawardena சாருடைய கடிதம் சாவச்சேரி வைத்தியசாலைக்கு போயிருக்கிறது. அப்போதும் அவர் டிரான்ஸ்பர் பண்ணப்படாமல் திட்டமிட்ட ரீதியிலே கிட்டத்தட்ட இரண்டு வருடங்கள் வைத்தியசாலை அவரோட பீடியா ஆக்டிங் பீடியாட்டிக் கன்சல்டன்ட் கிட்ட திட்டமிட்ட ரீதியிலே ரெண்டு வருடங்கள் வைத்தியசாலைக்கு போகாமல் அதன் மூலம் சாவச்சேரி சமூகம் மட்டுமல்ல மன்னாரிலே கூட அவருடைய டிரான்ஸ்பர் ஆகவே மன்னாருடைய பீடியாட்டிக் கன்சல்டன்ட் இல்லை.
இலங்கையில் இடம்பெறவுள்ள உள்ளூராட்சி தேர்தலில் அதிகளவான வாக்காளர்கள் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ளனர்.
உள்ளூராட்சி தேர்தலில் ஒரு லட்சத்து ஐம்பத்தி ஐயாயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஆறு புதிய வாக்காளர்கள் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ளதாக தேர்தல்கள் ஆணையம் தெரிவித்துள்ளது. கடந்த வருடம் நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தல் மற்றும் ஜனாதிபதி தேர்தலுக்கு தகுதி பெற்ற வாக்காளர்களுக்கு மேலதிகமாக இந்த புதிய வாக்காளர்கள் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ளதாகவும் தேர்தல்கள் ஆணையம் தெரிவித்துள்ளது. புதிய வாக்காளர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அக்டோபர் ஒன்று மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிப்ரவரி முதலாம் திகதிகளில் சான்றளிக்கப்பட்டு வாக்காளர் பட்டியலில் சேர்க்கப்பட்டுள்ளனர். இதன்படி இந்த ஆண்டு திட்டமிட்ட உள்ளூராட்சி தேர்தலுக்காக மொத்தம் ஒன்று தசம் ஏழு லட்சத்து இருபத்தி ஒன்பதாயிரத்து முன்னூற்று முப்பது வாக்காளர்கள் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. அத்துடன் மேலதிகமாக தேர்தலுக்கான தபால் மூல வாக்கு விண்ணப்பங்களை ஏற்றுக்கொள்வது நாளையுடன் நிறைவடையும் என்றும் ஆணையம் தெரிவித்துள்ளது.
உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான கண்காணிப்பு நடவடிக்கைகள் பதினேழாம் திகதி முதல் ஆரம்பிக்கப்படும் என பெப்ரல் அமைப்பு தெரிவித்துள்ளது.
மாவட்ட ஒருங்கிணைப்பாளர்களுடன் கலந்தாலோசித்து அதற்கான முதற்கட்ட திட்டங்கள் தயாரிக்கப்பட்டுள்ளதாக பெப்ரல் அமைப்பின் நிர்வாக பணிப்பாளர் ரோகண கெட்டியாராச்சி தெரிவித்துள்ளார். பெப்ரல் அமைப்பின் முறைப்பாடுகள் பிரிவை நிறுவ திட்டமிட்டுள்ளதாகவும் ரோகண கெட்டியாராச்சி தெரிவித்துள்ளார்.
இலங்கையின் வடக்கு கிழக்கு மாகாணங்களின் பல பகுதிகளிலும் நிலவும் மழையுடன் கூடிய காலநிலை எதிர்வரும் பதினெட்டாம் திகதி வரை நிலவும் வாய்ப்புள்ளதாக யாழ் பல்கலைக்கழக புவியியல் துறை சிரேஷ்ட விரிவுரையாளர் நாகமுத்து பிரதீபராஜா தெரிவித்துள்ளார்.
வங்காள விரிகுடாவில் இலங்கைக்கு தெற்கு தென்கிழக்கு பகுதிகளில் உருவாகியுள்ள காற்று சுழற்சி காரணமாக தற்போது வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் நிலவும் மழையுடன் கூடிய காலநிலை பதினெட்டாம் திகதி வரை தொடரும் வாய்ப்புள்ளதாக யாழ் பல்கலைக்கழக புவியியற்துறை சிரேஷ்ட விரிவுரையாளர் நாகமுத்து பிரதீபராஜா தெரிவித்துள்ளார். இந்த காற்று சுழற்சி தாளமுகமாக மாற்றம் பெற்று மட்டக்களப்பு மாவட்டத்தினூடாக இலங்கையின் தாழ்நில பகுதிக்குள் நுழைந்து நாட்டின் நடுப்பகுதியினூடாக அரபிக்கடலை நோக்கி நகரும் என எதிர்பார்க்கப்படுவதாகவும் அவர் கூறியுள்ளார். இதனால் இன்று அடுத்த மூன்று நாட்களுக்கு வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் பல பகுதிகளுக்கும் கனமானது முதல் மிக கனமானது வரை மழை கிடைக்கும் வாய்ப்புள்ளது என்றும், இதனால் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் சில பெரிய மற்றும் நடுத்தர குளங்கள் வான் பாய்வதற்கான வாய்ப்புகள் உள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். கனமழை காரணமாக வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் தாழ்நில பகுதிகளில் எதிர்வரும் பனிரெண்டாம் திகதிக்கு முன்னர் வெள்ள அபாயம் ஏற்பட வாய்ப்புள்ளதாகவும் காற்றின் வேகம் மணிக்கு நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் காணப்படுவதாகவும் தெரிவித்துள்ளார். காற்றின் வேகம் அதிகரிக்கக்கூடும் என்று கடற்பகுதிகள் கொந்தளிப்பான நிலையில் காணப்படுவதனால் மறு அறிவித்தல் வரை கடற்றொழிலாளர்களை கடலுக்கு செல்வதை தவிர்க்குமாறும் அவர் கேட்டுக் கொண்டுள்ளார்.
கச்சத்தீவு புனித அந்தோனியார் தேவாலய பெருவிழாவுக்கான அனைத்து ஏற்பாடுகளும் தயார் நிலையில் உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த ஆண்டு இடம்பெறவுள்ள கச்சத்தீவு புனித அந்தோனியார் தேவாலய பெருவிழாவினை முன்னிட்டு இலங்கையிலிருந்தும் இந்தியாவிலிருந்தும் ஏராளமான பக்தர்கள் வருகை தருவார்கள் எனவும் எதிர்பார்க்கப்படுகின்றது.
வரலாற்று சிறப்புமிக்க கச்சதீவு புனித அந்தோனியர் தேவாலய பெருவிழாவானது மார்ச் மாதம் பதினான்கு மற்றும் பதினைந்தாம் திகதிகளில் நடத்துவதற்கு தேவையான அனைத்து பொருட்களையும் கடல் வழியாக கச்சதீவுக்கு கொண்டுவர கடற்படை கப்பல்கள் தொடர்ந்தும் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதுடன் பெருவிழாவை வெற்றிகரமாக நடத்த தேவையான உட்கட்டமைப்பு வசதிகளை நிறுவும் பணியானது தற்போது இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி இத்திருவிழாக்கு வரும் கப்பல்களுக்கு தற்காலிக இறங்குதுறைகளை அமைத்தல், குடிநீர் வசதிகள் அமைத்தல், சுகாதார வசதிகள் அமைத்தல், சாலைகள் அமைத்தல், மின்சார வசதிகள் அமைத்தல், மருத்துவ வசதி உள்ளிட்ட உட்கட்டமைப்பு வசதிகள் அமைத்தல் உள்ளிட்ட பணிகள் இன்றைய தினம் இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ளதுடன் மேலும் பெரும்பிழாவிற்கு வரும் மக்களுக்கு தகவல் தொடர்பு வசதிகளை வழங்குவதற்காக கச்சதீவில் தகவல் தொடர்பு கோபுரமும் நிறுவும் பணியானது ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் தீவு மற்றும் கரையோர பகுதிகளில் சட்டவிரோத செயல்களை தடுக்கவும் பக்தர்களின் பாதுகாப்பிற்காகவும் பாதுகாப்பு ஒளிப்பதிவு கருவி அமைப்பை பொருத்தும் பணிகள் நிறைவடைந்துள்ளதுடன் அனைத்து உட்கட்டமைப்பு வசதிகளை நிறுவுவதற்கு கடற்படையின் முழு ஒத்துழைப்பு, தொழில்நுட்பம் மற்றும் வள பங்களிப்பை வழங்குவதற்கு மற்ற அரசு நிறுவனங்களுடன் ஒருங்கிணைந்து செயற்பட்டு வருகின்றன.
யாழ்ப்பாணத்தில் குற்றச் செயல்களில் ஈடுபட்ட நபர்களை சட்டத்தின் பிடியில் இருந்து காப்பாற்றி விடுவதாக கூறி பணம் பெற்று வந்த காவல்துறை உயர் அதிகாரியின் மகனை கைது செய்து நீதிமன்றில் முன்னிலைப்படுத்துமாறு யாழ் நீதவான் நீதிமன்றம் காவல்துறையினருக்கு கட்டளையிட்டுள்ளது.
யாழ்ப்பாண காவல் நிலையத்தின் பதில் பொறுப்பதிகாரியாக கடமையாற்றியவரின் மகன் காவல் நிலையங்களுடன் வழக்குகளை முடிப்பதாக கூறி பணம் பெற்று வந்தமை தொடர்பில் யாழ் மாவட்ட குற்றத்தடுப்பு காவல்துறை பிரிவினருக்கு முறைப்பாடு வழங்கப்பட்டுள்ளது. குறித்த முறைப்பாட்டின் பிரகாரம் விசாரணைகளை காவல்துறையினர் முன்னெடுத்து வந்த நிலையில் காவல்துறை உயர் அதிகாரியின் மகன் தலைமறைவாகியுள்ளார். இந்த நிலையில் குறித்த சம்பவம் தொடர்பில் யாழ் நீதவான் நீதிமன்றில் காவல்துறையினரால் வழக்கு தாக்கல் செய்த நிலையில் சந்தேக நபரை நீதிமன்றில் முற்படுத்துமாறு நீதிமன்ற காவல்துறையினருக்கு அறிவுறுத்தியுள்ளது. இதேவேளை குறித்த சந்தேக நபரின் தந்தையான காவல்துறை அதிகாரி முல்லைத்தீவு காவல் பிரிவுக்கு இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளார்.
இலங்கைக்கு அண்மையில் இறக்குமதி செய்யப்பட்ட நூற்றி தொன்னூற்றாறு வாகனங்களை மீண்டும் ஏற்றுமதி செய்வதற்கு திட்டமிட்டுள்ளதாக பரவும் தகவல்கள் உண்மைக்கு புறம்பானவை என வாகன இறக்குமதியாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. அத்துடன் பழைய வாகனங்களையும் இறக்குமதி செய்யப்படவில்லை எனவும் வாகன இறக்குமதியாளர்கள் சங்கத்தின் தலைவர் பிரசாத் மாணகே தெரிவித்துள்ளார்.
Sri Lanka அரசாங்கத்தால் விதிக்கப்பட்ட விதிமுறைகளை மீறியும் தவறான உற்பத்தி திகதிகளுடன் அதிக எண்ணிக்கையிலான வாகனங்கள் நாட்டிற்கு இறக்குமதி செய்யப்பட்டுள்ளதாகவும் வாகன இறக்குமதியாளர்கள் சங்கத்தின் தலைவர் பிரசாத் மானகே தெரிவித்துள்ளார். அத்துடன் வாகனங்கள் பரிந்துரைக்கப்பட்ட விதிமுறைகளின்படி இறக்குமதி செய்யப்பட்டுள்ளதாகவும் அவற்றை மீண்டும் ஏற்றுமதி செய்யும் திட்டம் எதுவும் தமக்கு இல்லை எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். தற்போது பழைய வாகனங்கள் எவையும் இறக்குமதி செய்யப்படவில்லை எனவும் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு, இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆகிய ஆண்டுகளில் உற்பத்தி செய்யப்பட்ட வாகனங்களே இறக்குமதி செய்யப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் கப்பலில் ஏற்றும் திகதிகளிலிருந்து மூன்று வருடங்களுக்கு முன்னதாக உற்பத்தி செய்யப்பட்ட வாகனங்களை இறக்குமதி செய்வதற்கு சட்ட ரீதியாக அனுமதி உள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த வாகனங்கள் சுங்கத்தினால் முறையாக பரிசோதிக்கப்பட்ட பின்னர் விடுவிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் பழைய வாகனங்கள் எவையும் இறக்குமதி செய்யப்படவில்லை எனவும் எந்தவொரு வாகனமும் மீள ஏற்றுமதி செய்யப்பட மாட்டாது எனவும் வாகன இறக்குமதியாளர்கள் சங்கத்தின் தலைவர் பிரசாத் மானகே தெரிவித்துள்ளார்.
அதிவேக வீதிகளுக்கு விசேட அதிரடிப்படை அதிகாரிகளை நியமிக்க நேற்றிரவு முதல் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக வீதி அபிவிருத்தி அதிகார சபையின் பணிப்பாளர் நாயகம் எஃப் எம் பி சூரிய பண்டார தெரிவித்துள்ளார். அதிவேக வீதிகளில் திடீர் விபத்துகள் ஏற்படும் போது உயிர்காக்கும் மற்றும் தீயணைப்பு சேவைகளுக்காக இந்த நியமனம் வழங்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இலங்கையில் கடந்த காலங்களில் ஆட்சி செய்த அரசாங்கங்களில் காவல்துறை திணைக்களத்தினால் முன்னெடுக்கப்பட்ட யுக்திய நடவடிக்கைக்கு இணைந்ததாக பாதுகாப்பு அமைச்சினால் ஒரு வருடத்திற்கு முன்னர் கடமையில் இருந்த காவல்துறை விசேட அதிரடி படையினர் அகற்றப்பட்டனர். அதன்படி தெற்கு அதிவேக நெடுஞ்சாலை, தெற்கு அதிவேக நெடுஞ்சாலை நீட்டிப்பு, கொழும்பு வெளிப்புற சுற்றுவட்ட வீதி, புதிய கழனிப்பாலம் மற்றும் கொழும்பு கட்டுநாயக்க வீதிகளில் விபத்து ஏற்பட்டால் உயிர்காக்கும் மற்றும் தீயணைப்பு சேவைகளுக்கு இந்த அதிகாரிகளை ஈடுபடுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அத்துடன் கடந்த காலங்களில் போதைப் பொருளுக்கு அடிமையான பல்வேறு நபர்களால் கொழும்பு கட்டுநாயக்க வீதியில் புதிய கழனிப்பாலம் மற்றும் கொழும்பு வெளிப்புற சுற்றுவட்ட வீதியில் சொத்துக்கள் திருடப்படுவது குறித்தும் கவனம் செலுத்தி சொத்துக்களை பாதுகாக்க இருபது அதிகாரிகள் கொண்ட குழு ஒன்று பணியில் ஈடுபடுத்தப்பட உள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
இந்திய ஒன்றிய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதானின் உருவ பொம்மை எரிப்பு தொடர்பாக பதினோராயிரம் வரையான திமுகவினர் மீது வழக்கு தொடுக்கப்பட்டுள்ளது. இதேபோன்று தமிழ்நாடு முழுவதும் பல்வேறு காவல் நிலையங்களிலும் திமுகவினர் மீது வழக்குகள் தொடுக்கப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். பிலிப்பைன்ஸ் முன்னாள் ஜனாதிபதி ரோட்ரிகோ டுரெர்டே மணிலா சர்வதேச விமான நிலையத்தில் கைது செய்யப்பட்டுள்ளார்.
இரண்டாயிரத்து பதினாறு முதல் இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு வரை தென்கிழக்கு ஆசிய நாடான பிலிப்பைன்ஸ் ஜனாதிபதியாக இருந்தபோது டுடெர்டே மேற்கொண்ட கொடூரமான போதைப்பொருள் எதிர்ப்பு நடவடிக்கையில் ஆயிரக்கணக்கான மக்கள் கொல்லப்பட்டனர். இந்த நிலையில் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் பிலிப்பைன்ஸின் முன்னாள் ஜனாதிபதி ரோட்ரிகோ டுடெர்டேவை மனித குலத்திற்கு எதிரான குற்றங்களுக்காக கைது செய்ய உத்தரவு பிறப்பித்துள்ளதை அடுத்து பிலிப்பைன்ஸ் காவல்துறையினர் அவரை கைது செய்துள்ளனர். ஹாங்காங்கில் இருந்து வந்து சிறிது நேரத்திலேயே மணிலா விமான நிலையத்தில் வைத்து அவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக செய்தி வெளியிடப்பட்டுள்ளது. எழுபத்தி ஒன்பது வயதுடைய அவர் கைது செய்யப்படலாம் என்ற செய்திகள் முன்னதாக வெளியாகியிருந்த போது சிறைக்கு செல்ல தயாராக இருப்பதாக அவர் கூறியிருந்தார். இந்த நிலையில் பிலிப்பைன்ஸில் உள்ள மனித உரிமைகளுக்கான சர்வதேச கூட்டணி இந்த கைது நடவடிக்கையை வரலாற்று தருணம் என்று அழைத்துள்ளது. எவ்வாறாயினும் இந்த கைது நடவடிக்கையை டுடெர்டேவின் முன்னாள் ஜனாதிபதி செய்தி தொடர்பாளர் சால்வடோர் பனெலோ கடுமையாக சாடியுள்ளார். இதேவேளை பிலிப்பைன்ஸ் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தில் இருந்து விலகியுள்ளதாகவும் இது சட்டவிரோதமானது எனவும் அவர் கூறியுள்ளார்.
ரஷ்ய தலைநகர் மாஸ்கோ மற்றும் ஏனைய பகுதிகளை இலக்கு வைத்து நேற்றிரவு முழுவதும் பாரிய தாக்குதல்களை உக்ரைன் நடத்தியுள்ளது. இந்த ஆளில்லா விமான தாக்குதல்களில் குறைந்தது ஒருவர் பலியாகியுள்ளதுடன் மேலும் மூவர் காயமடைந்துள்ளதாக உள்ளூர் அதிகாரிகள் கூறியுள்ளனர். ரஷ்யாவிற்கும் உக்ரைனுக்கும் இடையிலான போரை முடிவுக்கு கொண்டு வரும் வகையில் சவுதி அரேபியாவில் அமெரிக்கா மற்றும் உக்ரைன் பிரதிநிதிகள் இடையே அவசர கூட்டம் நடைபெறுவதற்கு சில மணி நேரங்களுக்கு முன்னதாக இந்த தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது.
உக்ரைனின் ஆளில்லா விமான தாக்குதலில் பொதுமக்கள் வசிக்கும் ஏழு தொடர்மாடி கட்டடங்கள் சேதமடைந்துள்ளன. தலைநகரை நோக்கி பறந்த எழுபத்தி மூன்று ஆளில்லா விமானங்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டுள்ளதாக மாஸ்கோ நகர மேயர் கூறியுள்ளார். இந்த தாக்குதலை அடுத்து மாவட்டம் ஒன்றில் தொடருந்து வலையமைப்பு இடைநிறுத்தப்பட்டுள்ளது. மாஸ்கோ விமான நிலையங்களில் விமான சேவைகளை முன்னெடுப்பதிலும் கட்டுப்பாடுகள் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளன. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு உக்ரைன் மீதான ரஷ்யாவின் படையெடுப்பு ஆரம்பிக்கப்பட்ட பின்னர் மேற்கொள்ளப்பட்ட பாரிய தாக்குதல்களில் ஒன்றாக நேற்றைய தாக்குதல்கள் பதிவாகியுள்ளன. மாஸ்கோ மற்றும் ரஷ்யாவின் ஏனைய ஒன்பது பிராந்தியங்களில் ஒட்டுமொத்தமாக முன்னூற்று முப்பத்தேழு உக்ரைனிய ஆளில்லா விமானங்கள் ஒரே இரவில் இடைமறிக்கப்பட்டன அல்லது அழிக்கப்பட்டதாக ரஷ்யாவின் பாதுகாப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
அனுரவின் பாதுகாப்பை வலியுறுத்தும் ஞானசார தேரர் கட்சிக்குள் தற்கொலை போராளிகள் ஊடுருவியுள்ளதாகவும் தகவல். அனுரவின் வரவு செலவு திட்டத்தை வரவேற்ற தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் தமிழ் கட்சிகளின் விமர்சனத்திற்கு மத்தியில் கருத்து.
நீதிமன்றில் முன்னிலையாகுமாறு மைத்திரிக்கு அழைப்பு. இழப்பீட்டை செலுத்த தவறியதாக குற்றச்சாட்டு. உள்ளூராட்சி தேர்தலில் வாக்களிக்க அதிகளவான வாக்காளர்கள் தகுதி, தேர்தல் ஆணையம் தெரிவிப்பு. வாகன ஏற்றுமதி தொடர்பில் பரவும் உண்மைக்கு புறம்பான தகவல்கள், வாகன இறக்குமதியாளர்கள் சங்கம். பிலிப்பைன்ஸ் முன்னாள் ஜனாதிபதி ரோட்ரிகோ கைது, வரலாற்று தருணம் என்கிறது மனித உரிமைகளுக்கான சர்வதேச கூட்டணி.
இத்துடன் ஐபிசி தமிழின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ஐபிசி தமிழ் டாட் காம் என்ற எமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.